காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி ஐம்பத்தி நான்கு எல்லா உயிர்களின் திருப்திக்காக தேவதைகளை உத்தேசித்த யாகங்கள் பித்ருக்களை உத்தேசித்த தர்ப்பணம் சிராத்தம் இவற்றை விடாமல் செய்ய வேண்டும் இவற்றோடு தெய்வத்தை உத்தேசித்த பூஜை அதிதிகளை உத்தேசித்து அன்னமிடுதல் சகல ஜீவராசிகளையும் உத்தேசித்து தேவம் இவற்றையும் நம் முன்னோர்கள் செய்து வந்தனர் நீங்கள் இவற்றை செய்கிறீர்களோ இல்லையோ காதினாலாவது இவற்றை பற்றி கேட்டால் நல்லது எத்தனையோ படித்திருக்கிறீர்கள் படிக்கிறீர்கள் எந்தெந்த தேசத்து சரித்திரங்களையோ தெரிந்து கொண்டிருக்கிறீர்கள் நம் தேசத்தில் யுகாந்திரமாக இருந்து வந்த தர்மங்களையும் அவற்றின் பெயர்களையுமாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றே இதை சொல்கிறேன் தேவம் என்பது இவற்றில் ஒன்று அது என்ன என்று சொல்கிறேன் நமக்கு இந்த உடம்பு இருப்பதால் எத்தனை ஜீவராசிகளுக்கு எத்தனை உபத்திரவம் விளைவிக்கிறோம் நம் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதாக பெருமையுடன் எண்ணுகிறோம் ஆனால் யோசித்து பார்த்தால் ஒவ்வொரு வீடும் ஒரு கசாப்பு கடையாகத்தான் இருக்க வேண்டியிருக்கிறது ஒரு கசாப்பு கடை அல்ல ஐந்து கசாப்பு கடைகள் என்கிறது தர்மசாஸ்திரம் அந்த ஐந்து என்ன பஞ்சு அ ஹரஹ சதா கண்டினி வேஷணி கல்லி உபஸ்கரஹ அறிவாழ்மனை கண்டினி ஒரு கசாப்பு கடை அதில் தானே காய்கறிகளை நறுக்குகிறோம் காய்கறிகளும் உயிரு உள்ளவைதாம் அவற்றை வதைக்கும் இடம் ஒரு கசாப்பு கடை இரண்டாவது அம்மி எந்திரம் உரல் நெல் மெஷின் இவற்றில்தான் கருணையே இல்லாமல் தானியங்களை அரைக்கிறோம் இங்கே மாமிச போஜனக்காரர்கள் எழுப்புகிற ஒரு ஆட்சேபனைக்கு பதில் சொல்ல வேண்டும் நாங்கள் சாப்பிடுகிற ஆடு மாடு கோழிகள் மாதிரி நீங்கள் சாப்பிடுகிற காய்கறி தானியாதிகளுக்கும் உயிர் இருக்கத்தானே செய்கிறது என்று இவர்கள் சைவ போஜனக்காரர்களை கேட்கிறார்கள் வாஸ்தவம் ஆனால் இந்த இரு உணவு முறைகளிடையே அடியோடு வித்தியாசம் இல்லாவிட்டாலும் ஹிம்சை அம்சத்தில் வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது தாவரங்களுக்கு உயிரும் உணர்ச்சியும் இருப்பது வாஸ்தவம்தான் என்றாலும் மனுஷர்களுக்கும் மிருக உள்ள அளவுக்கு அவற்றுக்கு பலி என்ற உணர்ச்சி கிடையாது இதை சயின்ஸ் படி அளவு எடுத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள் அதுவும் தவிர அநேகமாக கீரை மாதிரி தான் வேரோடு எடுத்து சாப்பிடுகிறோமே தவிர மற்ற செடிகளின் உயிரை வதைக்காமல்தான் அதிலிருந்து காய்கறிகளை மட்டும் பறித்து கொள்கிறோம் இப்படி பறிப்பது நமக்கு தலைமயிரை அல்லது நகத்தை கத்தரிக்கிற மாதிரி அந்த செடிகளுக்கு ரொம்ப குறைச்சலாகத்தான் வலி உண்டாகும் இற்று போயிருக்கிற பழத்தை மட்டும் புசிப்பதாலோ இந்த அளவு கூட தாவர வர்க்கத்துக்கு துன்பம் இல்லை பயிர்கள் நன்றாக முற்றி சாய்ந்த பிற்பாடுதான் அவற்றை அடித்து தானியங்களை எடுத்துக் நாம் அறுவடை செய்யாவிட்டால் கூட அந்த பயிர்களை கொஞ்ச நாளில் தாங்களே தலை சாய்த்து விட போகிறவைதான் தாவர உணவு மாம்ச போஜனத்தை விட உயர்ந்தது என்று இன்னொரு விதத்திலும் மாம்ச போஜனக்காரர்களுக்கு புரிய வைக்கலாம் இப்போது சில தினசான மாம்சாதிகளைத்தான் இவர்கள் சாப்பிடுகிறார்கள் மாட்டு மாம்சம் சாப்பிடலாமே தவிர குதிரை மாம்சம் சாப்பிட்டால் நிசித்தம் அதாவது இழுக்கு என்கிறார்கள் உலக யுத்தத்தின் போது ஒரு சந்தர்ப்பத்தில் சேனா வீரர்களுக்கு குதிரை மாம்சம் தரலாமா என்ற கேள்வி வந்தபோது அதை நான் நான்வெஜிடேரியன்காரர்களே ரொம்ப கேவலம் என்று எதிர்த்தார்கள் இதே மாதிரி இவர்கள் மிருக பட்சிகள் மத்சியம் முதலானதுகளை சாப்பிடுவது நாகரிகம்தான் என்று சொல்கிற ஆப்பிரிக்காவில் ஏதோ காட்டு ஜனங்கள் நரமாம்சம் சாப்பிடுகிறார்கள் என்றால் இவர்கள் அதை அநாகரிகம் காட்டுமிராண்டித்தனம் என்று சொல்லி நரமாம்ச பக்ஷினிகள் என்று திட்டுகிறார்கள் நாங்கள் சாப்பிடும் வஸ்துக்களை போல நீங்கள் சாப்பிடும் தானியங்களுக்கு உயிர் இருக்கத்தானே செய்கிறது என்று இவர்கள் நம்மிடம் கேட்கிற போது நாம் பதிலுக்கு ஆமாம் ஆனால் அதே மாதிரி ஜீவஹிம்சை என்று வருகிற போது எல்லா உயிரும் ஒன்றுதானே நீங்கள் ஏன் மனுஷர்களை பிடித்து தின்னாமல் மனித வர்க்கத்துக்கும் மிருகவர்களுக்கும் வித்தியாசம் பாராட்டுகிறீர்கள் அதே மாதிரிதான் நாங்கள் மிருகவர்க்கத்துக்கும் தாவரங்களுக்கும் வித்தியாசம் பாராட்டுகிறோம் மாம்சாதிகளை சாப்பிடாமல் சாகபோஜனமே பண்ணுவது சத்வ குண அபிவிருத்திக்கு அனுகூலமாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும் தவிர்க்க முடியாமல் நாம் உயிர் வாழ்வதற்காக இப்படி கண்டினி பேஷினி என்ற கசாப்பு எந்திரங்களை வீட்டில் வைத்துக்கொள்ள கொள்ள வேண்டியிருக்கிறது மூன்றாவது கசாப்பு கடை அடுப்பு நெருப்பிலே பல பூச்சிகள் விழுந்து சாகின்றன ஓரிடத்தில் நெருப்பை போடுகிறோம் அங்கே ஓர் எறும்பு ஊர்ந்து கொண்டிருக்கும் நெருப்பு பட்டவுடன் அது பொசுங்கி போகிறது இப்படியே குடத்தை ஓரிடத்தில் வைக்கிறோம் கீழே எறும்போ வேறு பூச்சியோ இருந்தால் நசுங்கி போகிறது குடம் முதலிய பாத்திரங்களில் ஈரம் இருப்பதால் வெயில் காலத்தில் எறும்பு முதலியன அதை மொய்த்து கொள்கின்றன அவற்றை நாம் பொல்ல நேருகிறது இதனால் ஜலகும்பத்தையும் ஒரு கசாப்பு கடையாக வைத்தார்கள் கடைசியில் உபஸ்கரம் என்பது ஒரு கசாப்பு கடை உபஸ்கரம் என்றால் துடப்பக்கட்டை பெருக்கும் போது எத்தனை ஜீவராசிகளை வதைக்கிறோம் இப்படி ஐந்து கசாப்பு மெஷின்கள் நம் வீடுகளில் இருக்கின்றன நமக்கு தீங்கு செய்கிற பிராணிகளுக்கு கூட நாம் பதிலுக்கு தீங்கு செய்யக்கூடாது இங்கேயோ தீங்கு செய்யாதவற்றுக்கும் ஒரு தீங்கு இழைக்காத பிராணிகளுக்கும் கூட இத்தனை ஹிம்சைக்கு நாம் ஆளாக்குகிறோம் யோசித்துப் பார்த்தால் இத்தனை ஜீவராசிகளுக்கு இத்தனை உபதிரவத்தை உண்டாக்கி கொண்டு வயிற்றை வளர்க்கிறோமே என்று துக்கம் உண்டாகிறது ஆனால் இதெல்லாம் நம்மால் தவிர்க்க முடியாத விஷயங்கள் நாம் வேண்டுமென்று இவற்றை கொல்லவில்லை எனவே நம்மை மீறி செய்கிற இந்த தோஷங்களுக்கு பிராய சித்தம் உண்டு அப்படி செய்கிற பிராயச்சித்தமே வைஸ்வதேவம் என்பது நம்மால் ஹிம்சைக்கு ஆளான ஜீவராசிகளுக்கெல்லாம் நல்ல கதி கிடைக்க வேண்டும் நம்மை பகவான் மன்னிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் எல்லா உயிர்களின் திருப்திக்காகவும் பலி கொடுக்கப்படுகிறது இந்த விஸ்வத்தில் எவ்வளவு பிராணிகள் உண்டோ நாய் காக்கை சமூக பிரஷ்டன் உள்பட எல்லாருக்கும் எல்லாவற்றுக்கும் வைஸ்வதேவத்தில் பலி உண்டு வைஷ்வதேவம் செய்தால் நாம் செய்கிற பல தோஷங்கள் விலகும் பல உயிர்களுக்கு ஆகாரம் கிடைக்கும் பூதயஜமான இந்த வைஸ்வதேவம் பூஜை ஹோமம் முதலிய தேவயக்ஞம் மனுஷ யஜ்யம் அதாவது விருந்தோம்பல் யக்ஞம் தர்ப்பணம் முதலியவற்றோடு கற்று பெற்ற வேதத்தை நிச்சயமாக இன்னொருத்தருக்கு கற்பிக்கிறதாகிய யக்ஞம் என்கிற ஞான வேள்வியும் செய்ய வேண்டும் என்று விதி இந்த பஞ்ச மகா அனைத்தையும் பிரம்மபுத்திரர்களான ரிஷிகள் முதற்கொண்டு யாவரும் யுகம் யுகமாக பண்ணி கொண்டு வந்தார்கள் ஆதி காலத்திலிருந்து நம் தாத்தா காலம் வரையில் சாஸ்திர பிரகாரம் எல்லோரும் இவற்றை ஒழுங்காக செய்து வந்தார்கள் பிரளய காலம் வரையில் இவை அவிச்சின்னமாக அதாவது முறிவுபடாமல் நடந்து வர வேண்டும் ஆனால் நம் நாளில் இந்த இழையை கத்திரித்துவிட்ட பாக்கியத்தை அடைந்திருக்கிறோம் ஆனாதி காலமாக வந்துள்ள அனுஷ்டானங்களை கபலீகரம் செய்துவிட்டு நம்மோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பின் சந்ததியாருக்கும் இவற்றை பின்பற்றுவதால் உண்டாகும் நன்மை விளையாமல் தடுத்துவிட்டிருக்கிறோம் நான் எத்தனையோ அனுஷ்டானங்களை சொல்கிறேனே அவற்றில் எவ்வளவு நாம் பண்ணுகிறோம் எவ்வளவு பண்ணவில்லை எவ்வளவு பண்ண முடியும் என்று யோசித்துப் பாருங்கள் எல்லாவற்றையும் பண்ண முடியாவிட்டாலும் ஜீவனோபாயத்தை அனுசரித்து முடிந்தவைகளையாவது தவறாமல் பண்ண வேண்டும் மற்றவற்றை பண்ணவில்லையே என்று பச்சாதாபமாவது பட வேண்டும்